தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. சிறுவரை தரையில் அமர வைத்து அவமதிப்பு, பெண் ஊராட்சி செயலர் கைது. Don't insult anyone else. யாரையும் இன்சல்ட் பண்ணாதீங்க. குட் ஆக்டர், நல்லா ஆக்ட் பண்ணுதவங்க. Keep it like this. Sanjana உட்பட 2 பேர் மீது வழக்கு. Case for this. CM அநேக உரிமை ஆணையராக சம்பவ இடத்துல விசாரணை. To enquire about the anything happen, to enquire in the particular place where it is done. எந்த இடத்துல ஒரு பிரச்சனை இப்போ அங்கே தான் வந்து விசாரிப்பாங்க. ஆயுதங்களுடன் மாவோயிஸ்ட்கள் திடீர் போராட்டம் வயநாட்டில். Not now, முன்னாடி போராட்டம் நடத்துகிறாங்க. புதிய ஒரே நாடு ஒரே ration card, one country one ration card we are having. ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டு. கழுத்தை அறுத்து கொரோனா நோய் தற்கொலை. Corona is comes killed their head and died. Corona இருக்குன்னு தலையை வெட்டி செத்துட்டாங்க. ஐயோ பாவம், எவ்வளோ கஷ்டமானது. இப்படி வயதான நடத்தும் கடைகளை மூட உத்தரவு. जो कोरोना है तो उसका मुंडी का काट के मर गए. ट्रेजेडी. அக்கறைனா I have to care about it. கேர்னா संभालने का, संभालने का, I have to take care of it. Khushbu விலகியதால் கட்சிக்கு எந்த நஷ்டமும் இல்லை. தமிழக காங்கிரஸ் தலைவர் Khushbu in Congress, Khushbu is leaving, no harm to the Congress, there is no changes. Change இல்லை. குஷ்பு விலகுனா கொஞ்சம் ஃபரக் நஹி படுத்துன்னு சொல்லுவாங்க. நோ சேஞ்சஸ்னால் சேஞ்ச் இருக்காது. மழை வேண்டி உருவ பண்ண எரிப்பது. Getting the rain they got to burn this is ஒரு toy is to Burn it. ஒரு உருவ பொம்மையை எரிக்காங்க. जो டாய் का उसको जला देते. டாய் சோப்பு பலூன்களை பறக்க விட்டோன்னு. To throw the red balloon, all balloon வந்து 6 பாயிண்ட் வங்கி, பாரத ரிசர்வ் பேங்க் 6 பாயிண்ட் கடன் கொடுக்கு. Out of 106 rupees to cut it. மக்கள் பொறுமையாக இருக்கக்கூடிய மின் தடைகள் அவதி அடைந்த மக்களை பொறுமையாக இருக்கக்கூடிய. காளைகளை முட்டியதால் ரெண்டு பேர் பலி. தண்டவாளத்தில் ஓடிய காளைகள் ரயில் அடிபட்டு சாவு. தண்டவாளத்தில் ஓடிய காளைகளை ரயில் அடிபட்டு சாவு. காளை முட்டி ரெண்டு பேரும் சாவு. காளையார் கோயிலில். தண்டவாளத்தில் ஓடிய காளை ரயில் அதுவும் சாவு. பா, இதுதான் விதி. Is a destiny God has written. One is running in the train, இல்லைன்னா oxen is running and oxen is running and you have to run. Oxen is using the horn till to two and will go crossing road, it also die. ரெண்டு பேரும் முட்டி தள்ளி அவங்களையும் கொன்னுட்டு அது தண்டவாளத்தில் ஓடி அதுவும் செத்துட்டு. दोनों का उसका कांड के मार डाला. फिर वो तंडवाला के साथ में गया, वो भी मर गया, ये मर गया ना. அது ஆணை முள் மீது படுத்து முன்னாள் இராணுவ வீரர் யோகாசனம். குழந்தை எல்லாம் பயந்து எப்படி தான் தெரில. ரொம்ப மோசமானது அது. It's very very worst to kill. உலகத்திலே யமனோட மோசமானது. Is worst rather than the Yama Dharmaraja. யம தர்மராஜாவோட மோசமானது இது. யம தர்மராஜா worst. திணறும் வியட்நாம். 99 வயது பாட்டி விமானத்தை இயக்கி கின்னஸ் சாதனை. அமெரிக்காவில் அதிசயம். இப்போ 99 years old to operate aeroplane in America. Really to appreciate தான் சாதனை. சிங்கப்பெண், சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண் யானை நமி வணங்குதே நன்றி கடன் தீர்றது. 99, 99 வயசில் ஒரு ஏரோப்ளேன் ஓட்டி ஒரு பாட்டி சாதனை பண்ணியிருக்கான். சும்மா கிடையாது. 99 இயர்ஸ், 100 வயசாக வாழ முடியும். So 100 only we can live, but 99 years one Operated aeroplane is not very easy. 99 வயசில் ஏரோப்ளேன் இருக்கிறது வந்து ஈஸி கிடையாது. மைக்கேல் ஹேட்ஸ் ஆஃப் சிங்கப்பூர்னு சொல்லுவாங்க. 99 இயர்ஸ் में और उसमें वो एक बुद्धि दो विमान के वो चालू करके साधन किया। Nice it is there. மதுரையில் பட்ட பகலில் பயங்கரம். பாண்டி கோயில் வளாகத்தில் ஓட ஓட விரட்டி வாலிபர் படுகொலை. 5 பேர் கும்பல் வெறி செயல். பாண்டி கோயில் வனத்தில் வந்து ஒரு வாலிபரை ஓட ஓட விட்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓட விட்டு மாடல். சில் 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 சில்லல்லா சொல் சொல் நீ மின்னலா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் கூடும் தெய்வம் அசுரரை வென்ற இடம் தேவனை காத்த இடம் ஆவணி மாசியிலும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம் திருநாள் காணும் இடம் திருச்செந்தூர் புறத்தின் செந்தில்நாதன் அரசாங்கம் இத்தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அன்னழகு நீ வரும் வண்ணமேல் கந்தா உன்னடிகை உன்னடிகை காட்டி வரும் கந்தா அன்னழகு நீ வரும் வண்ணமேல் கந்தா நம்பி அவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார் முருகா நம்பியவர் வந்தார் நெஞ்சுருகி கடம்பதில் வேளா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகா ஆற்றுப்படை இறக்குமதி செய்யப்பட்ட வெங்காயம் 12 தமிழகத்துக்கு வந்து சேரும். வந்து சேரும். எப்போ வரும்? எப்போ வருமோ அப்போ வருமே தான் வருமே. ஒரு சொல குயில் ஒரு வெங்காயந்தான் நாட்டுக்கு தான் வர நேரம் வருமே. செல்ஃபோனுக்கு பதிலாக பார்சலில் பெல்ட். மனமுடைந்த ஏழை மக்கள் தற்கொலை. அரே வா! Instead of cellphone one parcel belt is comes one poor ஆனால் தற்கொலை. So whenever யாரும் sometime whenever we have booked இந்த book in online, this much be happen, don't do suicide. அக்கா எதுக்கு சூசைட் பண்ணி தற்கொலை பண்ணிட்டீங்க? செல்ஃபோனில் பெல்ட் வந்ததுக்காக தற்கொலைலாம் பண்ணக்கூடாது. பெல்ட்டாக इसके लिए सुसाइड का ऐसा नहीं करता बनता है। Don't do like this, नहीं करने का। செல்ஃபி எடுத்த ரெண்டு பேருக்குள்ள ராட்சச அலை வந்து அடிச்சுட்டு போயிட்டு. ஏட்டுக்கு செல்ஃபி தான் அலை வருது அப்படியும் பார்க்காம அப்படி நின்று அப்படி ஒரு செல்ஃபி தேவையா? So take a selfie and then the waves have taken this two. அந்த செல்ஃபி எடுத்தாங்க, வலை அடித்து போய் செத்துட்டாங்க. सेल्फी निकलने के लिए तो लगा रहा है, वो लेके गया, मार गया। Take care of it, okay. அலைனா வேவ்ஸ்னா அலை, லகர் சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் திருமணம் செய்கிறார்கள், தாமதமாக தெரிகிறது கற்பதில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். அதனால் ஆண் பெண் இருவரும் கருவுறுதலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் என்பதை பரிசோதனை செய்ய வேண்டும். நீரிழிவு, உயர் ரத்தம், இதயம், கல்லீரல், மார்பு புற்றுநோய் போன்ற பல நோய்கள் ஒரு தலையிலிருந்து இன்னொரு முறைக்கு பரவி ஏற்படுத்தும். அப்படியே ஐயோ, நீரிழிவு, சுகர், உயர் ரத்த அழுத்தம், இருதயம், கல்லீரல், மார்பக புற்றுநோய், ஐயா. திருமணத்துக்கு அவரது குடும்பத்தினரையும் நாள்பட நோய்கள் தெரிந்து கொள்வதன் மூலம் எல்லாம் மனநல சோதனை தான் பண்ணிக்கணும். So whenever you are having a late, okay, sugar, pressure, heart, liver, chest cancer, it is passes from one place to another, so we take care of it. Sugar, ரத்த அழுத்தம், இருதய, சிறுநீரகம், லிவர், கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், மார்பு வந்து कैंसर एक से दूसरा भी जाते, इसके लिए take care of it, pay attention over that. தலைமை நர்ஸ் வருகிறது. சொக்க போடு போடு ராஜா, உன் காட்டுல மழை பெய்யுது, டப்படி தொட்டு பேசு, நீ பயந்தா என்னாவது, எப்பவுமே நீயடா, நான் மெதுவா தொடு வேண்டா, பஞ்சனையில் கொஞ்சம் அப்படின்னாண்டா. ஓகே, வன்முறை, வன்முறைன்னா ரூடு. ஜெயலலிதா நினைவு தினம் 5ஆம் தேதி அனுசரிப்பு. மராட்டி மாநில அவர் பாவம் நினைவுனா டெட் டே, செத்தது. அவருக்கு ஜெயலலிதா பாட்டு வந்து மறக்க முடியாது.
Has given more things to கலைத்துறை. அவங்களுக்கு ஒரு பாட்டு. ஸோ எம்ஜி ராமச்சந்திரன் நெக்ஸ்ட்டு டான்ஸ் சொல்லி எம்ஜிஆர் வந்து நிறைய பாட்டு கொடுத்துருக்காங்க டான்ஸ் கற்று கலைத்துறைன்னு. अच्छा रहते वो गाना है ना, सुपर रहते. குங்கும பொட்டின் மங்களம் நெஞ்சமிரண்டில் சங்கமம், நெஞ்சமிரண்டில் சங்கமம், தன போதும் இளமை தன பாடும், தன் பக்கம் வந்தென்ன வெக்கம், கண்ணில் ஏன் இந்த அச்சம், வரை வரை எண்ணங்கள் கோடி அங்கள் கோடி கோடி கோடி. நல்லா இருக்கும் பாட்டுன்னா. குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும், குமரி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும், காதல் நெஞ்சை தந்துவிட்டு குடியிருக்க நீ வர வேண்டும், குமரி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும், காதல் நெஞ்சை தந்துவிட்டு இருக்க நீ வர வேண்டும். எங்கள் சந்தையாம் தென்றல் சூரி கண்ணில் ஒருவலன் அவள் உன்னை கண்டு காதல் கொண்டு தன் உன்னம் தன்னையே தருவாள் அவள் அள்ளி கொள்ள கொள்ள சுகமெல்ல மெல்ல வேறுரி கை தொடுவார் தொடாமல் தூக்கம் வருவோம் நீ தேடி நீ தொடலாம் அரே பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். நாலு பேரை கொன்று வாலிபர் தற்கொலை. பாவி, ஒரே குடும்பத்தில் நாலு பேரை வச்சு அவனும் செத்து போயிட்டான். Psycho and is also the suicide. மக்களுக்கு வணக்கம், மோடிக்கு நன்றி. Good thing, so thankful to the மூணு அலுவலக மொழிகள் மத்திய மொழி ஒப்புதல். So we should have English, Hindi. First language should be English, second language should be Hindi, third language mother. Then keep it like this all. எல்லா முப்பது ஸ்டேட்லேயும் first English, Hindi also compulsory to solve many problem, get a job. Third is a mother tongue. முதல்ல फर्स्ट पहला अंग्रेजी रखने का, दूसरा हिंदी रखने, थर्ड अपना अपना मातृभाषा रख सकते, रख सकते हो सकते। कीपना एक रेस्ट ओपिनियन रख हो सकते। मातृभाषा ना language is only the mother tongue. அம்மா பேச முடியும்.
माँ बात करते हुए तो भाषा, आई बात करते वो மொழி, லாங்குவேஜ்னா மொழி, பாஷான்னு சொல்லுவாங்க. பாஷா இல்லை, பாஷ். ஓகே. வெல்க, வாழ்க, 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 வெல்க. டிக்கெட் முன்பதிவு மையம் இன்று முதல் nicely start after corona. Washing it is better, you to keep the cloth and then the otherwise bad smell is also coming and the wet it makes a dress, wet it makes a dress tear it very soon. ஐயோ. பயன்படுத்தேன்னா யூஸ். முழங்கைன்னா நீனா முட்டு. முழங்கை, முழங்கைன்னா இதான் முழங்கை. நார்வயலில் மரக்கடையில் பயங்கர தீ. So to take care of it, if the fire it catches the wood, take care of it. அதாவது மரக்கட்டையில் வந்து தீ பிடிக்கும், பத்திரமா இருக்கணும். जो लकड़ी रहते उसका आग पकड़ जाते, सो संभाल के रखना. பச்சை துண்டு அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற மு.க. ஸ்டாலின் செருப்பை கழட்டி வயல் வழி வரப்பில் நடந்தார். ஸ்டடினா படிக்கணும், பढ़ने சொல்லுவாங்க. செட்டில்னா ஒரு இடத்துல தங்குறது. எதிர ஒரு இடத்துல தங்குறது. ஜகா பர் ருக்காத்தே. நியூனா புதுசு. தென் உன்னை போலாகிடுமா நூறு ஜென்மங்கள் எடுத்தாலும். திருட்டு மின்சாரத்தில் ஓசியில் நாய்க்கு AC. With here stealing this electricity and they have given the dog AC. திருடி, மின்சார திருடி ஏசிக்கு இல்லை, நாய்க்கு ஏசியாம். जो मिनाटा के छुरा के कुत्ता का दिया ऐसा. முஸ்லீம்னா முஸ்லீம் கம்யூனிட்டி में மைல்ட் முஸ்லீம்னா மைல்டுனா லேசாவா தெரியல. டிசெட்டிங் சின்ஸ்னால் அது வர, தக் தக். ப்ராஜெக்ட்னா செயல்பட திட்டம். அப்னா மேலே, உப்பர் சொல்லுவாங்க. எதிராகனா ஆப்போசிட். விளையாடச் செல்ல பெற்றோர் அனுமதி மறுப்பு. They are not allowing the children to go play. Go to play, விளையாட விடணும். They play, you have to allow the children to play.
முழுமையாக கடை அடைக்கப்பட்டது that time. Now all the shops are working. Really rainy, it is very difficult to தாக்குதல்னா பீரங்கி தாக்குதல் using the atom don't do like this. பீரங்கி வச்சு தாக்காதீங்க. ப்ளஸ் ஒன் மிளகு plus start addition. Positive கண்டு ஜீசஸ் கிரைஸ்ட். ப்ளஸ் வந்து whenever you see it, it is always opposite. கண்ணாடியில் தலைகீழ தெரியும். உல்டா திக்கிற உல்டா is plus தான் ஜமா கருத்தை ஜீசஸ்க்கு பாசிட்டிவ் நேர்மையாக போகணும். ஏசப்பா சிலுவையில் அறைஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஜமா கர்னகா பாசிட்டிவ்னா மிகை, மிகைன்னா நல்லதாக இருக்குது, குறைன்னா குறை. ஓகே, ஜீசஸ் ப்ளஸ்னால் அடிஷன், ஜமா கருத்தைன்னு சொல்லுவாங்க. கூட்டுதல், கூட்டல், கூட்டல் ஜமா கர்த்தேன்னு சொல்லுவாங்க. மேரி சார்ஜென்ட் வருகிறார் வருகிறார். 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிசயம் நடக்கும். என்ன அதிசயமாக தெரில. If you have good luck then you will have அதிசயம். குட் லக்குன்னா அதிசயம் நடக்கும். சதவீதம் பேர் பெண்கள். எத்தனை சதவீதம்? 33%. ஃபார் பெண்கள் 33% பெண்களுக்கு வந்து நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கு 33% கொடுத்துருக்காங்க. If Gautam Gambhir Singh Tamil song எடுத்து நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலமென புரிந்தேன் என்று வாழும் பொழுதும் வாழும் வரை என்றோளா நினைத்து செயல்படு என்றோளா நீ செயல்படு என்றோளா நாடென செய்வது எனக்கு கேள்வியை கேட்பார் எதற்கு நீ என செய்தாய் எதற்கு தாள் நன்மை உனக்கு நான் ஏன் பிறந்தேன் நலமென புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரை எந்தோளா நினைத்து செயல்படு எந்தோளா செயல்படு எந்தோளா. Getting tired a bit Peter, ரொம்ப டயர்டாயிட்டாங்க. நான் ஜெய கஜானன கணநாதா கஜானன கணநாதா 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 ஜெய கஜானன கணநாதா கணமூர்த்தி லம்போதரா சீதாய ராம ராம ராங்கலமூர்த்தி லம்போதரா யா சீதாமர கணநாதா கணநாதா கஜானன கணநாதா கணமூர்த்தி லம்போதரா தாயராய தாம்பர கணநாதா கணநாதா கஜானன கணநாதா.
கூப்பாம். ஹீட்னா சூடு, கரம் சொல்லுவாங்க. லாக்குன்னா மூடி வைக்கிறது. பந்த் கியா ஹே, பந்த் கர்லே. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றது. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றது. முந்தானை காற்றில் ஆடி வா வா என்றது. ஆடி திறந்த கால் இரண்டும் நில் என்றது. ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றது. வா வா என்றது. அன்னக்கிளி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது. கன்னி பருவம் உன்னை கண்டு காதல் காதல் என்றது. கடிநடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது. உன்னை கண்டு காதல் காதல் என்றது. பருவம் உன்னை கண்டு காதல் காதல் என்றது. காதல் என்பது வேறோர் இதயம், ஞானம் நாணம் என்பது. காதல் என்பது வேறோர் இதயம், நாணம் நாணம் என்பது. திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றது. வா வா என்றது. ஓகே. காட்டுக்குயிலை கொட்டில வச்சு பாட்டு பாடச் சொன்னது. அது வீட்டுக்குயிலை நாட்டுக்குயிலாய் போட்டி போட வந்தது. தேவெல்லாம் மனம் இடிச்சு இங்கே வருமென நின்றது. காக விழித்த வலையில் விழித்தலை நான் இருந்தது. அடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றது. வா வா என்றது. தங்கப்புதையல், தங்க புதையல் கண்டெடுப்பு. In this way we have taken the golden புதையல். Except in the previously those who are living in that particular area, they got died and they got to keep all the jewels below the land. முன்னால் வாழ்ந்தவங்க வந்து பேங்கெல்லாம் கிடையாது, பயந்து போய் பூமியில் தோண்டி வைப்பாங்க. அது பேய்கள்லாம் வந்து காவலுக்கு பேய்களாக they used to dig it in the ground, they have to kept all the gold before that. So if you want to take a புதையல், first you have to do the urine, then you have to put, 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 spit it, then it come, you have to give one drop blood, then it will come. அதாவது முன்காலத்தில் வந்து பேங்கு கிடையாது. அதனால் என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப தங்கம் இருந்தால் பூமிக்கு அடியில் புதைச்சி வச்சுருப்பாங்க. அது பேய் பிசாசுலாம் அதை காவல் காக்கும். அதனால் புதையல் லேசாக சில நேரம் ஏதாவது வெட்டையில் கண்ணில் தெரிவாக இருந்தால் அது வந்து இது வேலுக்கு வீட்டு கவர்மெண்ட் கொடுக்கணும்னு தெரியாமல் சிலவங்க வச்சு கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க அப்படியே விற்று. இப்படிப்பட்ட ஆப்பு தான். அதனால் என்ன செய்யணும், புதையல் வரவனாக்கா வெட்டையில் ஏதாவது தெரிஞ்சுன்னா முதல்ல ஒன்றுக்கு இருந்துடணும். மூத்திரம் அடிச்சுன்னா போயிருமா. இப்போ துப்புனா அது வந்து வெளியில் வந்து ஒரு சொட்டு ரத்தம் கொடுக்கணும், புதையல் கிடச்சிரும். இது எனக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுத்தது. जो पहले रहते, बैंक नहीं रहते, उसके लिए वो लोग के जो सोना है ना, भूमि के नीचे कुंडी रहते, उसको भरते रखते, मिट्टी के नीचे रखते। वो जो फिर भूत वगैरह रहते हैं, वो बंदोबस्त करते हैं। इसके लिए उसको मुद्रा करेंगे तो जो पूरा जो भूत वगैरह रहते हैं निकल जाते। फिर फुट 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 तीन बार करेंगे तो फिर वो क्या आ जाते हैं, एक डाट हमको रत्ता देने का, हमारा जो उंगली कुछ काट के उंगली रत्ता देंगे तो बुदेल आ जाते हैं, ऐसा लकी हो जाते हैं। अरे गवर्नमेंट का देना चाहिए, गवर्नमेंट नहीं देंगे छुपा कर तो कोई कोई करोड़ भी बन जाता है, ऐसा है। जो पहला जो भांग नहीं रहते इसके लिए वो लोग का सोने के नीचे कुंडी रहते हैं ना, उसको पूरा भर के रहते, उसका भूत रहता है, उसको लिए मूर्ति के नीचे भूत रहता है, उसको लिए मुद्रा करना मनते करेंगे तो वो बाहर आते हैं। फिर फुट फुट करेंगे तो भूत इतने निकल जाते, फिर उस करते उंगली एक डाट रखेंगे तो बाहर आ जाते। ஓகே, பாட்டுன்னா மண்பானை குண்டின்னு சொல்லுவாங்க. அசிங்கம் தான் தமிழில் பெட்டக்ஸாக குண்டிம்பாங்க. அப்படியே ஒரு வார்த்தை வச்சுருக்காங்க எனக்கு. கோல்டுன்னா தங்கம், சோனா. கோல்டுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா தங்கம், சோனேன்னு சொல்லுவாங்க. Sona, A Sona, A Sona, I love you, love you darling. Sona, Sona, I love you, love you darling. ஃபீசஸ்னால் ஒன்றுக்கு மோத்திரம். புட் புட் பண்ணால் ஸ்பிட்டிங்னா துப்புறது, துக்தேன்னு சொல்லுவாங்க. बाहर आ जाते, it comes out side, வெளியே இருக்கும். பார் ஏத்தோ. டெவில்னா பேய், புத் பேய் படம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ரத்தம்னா பிளட்டுனா ரத்தம், ரத்தம் சொல்லுவாங்க. ரத்தம் பிளட்டுனா ரத்தம், கூன் ரத்தம் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கட்டுனா வெட்டணும், காட்டுங்க. ஓகே, கூடுதல் வாய்ப்புனா will get a more benefit. பரபரப்பு, பரபரப்புனா they are very busy.